Hi guys, good morning. இன்றைக்கி எங்கள் வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரவாவில் பொங்கல் செஞ்சுருக்காங்க. ரவா பொங்கல் எப்படி செய்யணும்னு வீடியோவில் சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மெஷரிங் கப்பில் கால் கப் அளவுக்கு சிறுபருப்பு, அரை கப் அளவுக்கு ரவா எடுத்திருக்கேன். அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சு அதில் தண்ணி ஊற்றிக்கோங்க. த கழுவி வச்ச சிறுபருப்பையும் அதில் போட்டுட்டு அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. பருப்பு அதுலேயே நல்லா வேகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறம் நீங்கள் மசிக்கலாம் வேணாம், அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பொங்கலுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சம் இஞ்சி பொடிசாக நறுக்கி, கருவேப்பிலை கொஞ்சம், முந்திரி கொஞ்சம் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். உங்களுக்கு முந்திரி வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுடுங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு கடாய் வச்சுட்டு அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு காஞ்சதுக்கப்புறம் அதில் மிளகு சீரகம் போட்டு பொரிய விடுங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இஞ்சி போட்டுக்கோங்க. அடுத்தது முந்திரி கருவேப்பிலெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரவையை போட்டுடலாம். ரவை வந்துட்டு போட்டதும் நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம பருப்பு வேக வச்சோம்ல அதையும் போட்டு நல்லா கிளறிக்கோங்க. இன்னொரு பக்கம் ஒரு குண்டால சுடு தண்ணி வச்சுக்கோங்க. சுடு தண்ணி தான் ஊற்றணும், பச்சை தண்ணிலாம் ஊற்றாதீங்க. சுடு தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. உப்பு வந்துட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுட்டு நல்லா கிளறி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா தீஞ்சிரும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் போட்டு கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க. அளவு தான் ரவா பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் ரவா பொங்கலுக்கு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோம், சூப்பராக இருந்தது. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.